கடலும் வானமும் சந்திக்கும் அந்த புனித நிலம், அலைகள் ஓசை வேலே வேலே என்று முழங்கும் அந்த தலம், அதுதான் திருச்செந்தூர். இந்த தலத்தில் குடிகொண்டிருக்கும் முருகன் வீரத்தின் வடிவம் மட்டுமல்ல, குழந்தை இல்லா குடும்பங்களின் கண்ணீர் துடைக்கும் கருணை தெய்வம். சூரபத்மனின் அகந்தை. பண்டைய காலத்தில் சூரபத்மன் என்ற அரக்கன் தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் அனைவரையும் துன்புறுத்தினான். அவனின் ஆணவம் எல்லை கடந்தது. தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சரணடைந்தனர். இந்த உலகத்தை காப்பாற்ற ஒரு வீரன் வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். அப்போது சிவபெருமானின் அருளாலும் பார்வதி தாயின் சக்தியாலும் ஆறு முகங்களுடன் முருகன் அவதரித்தார். திருச்செந்தூர் யுத்தம். முருகன் சூரபத்மனை எதிர்த்து போர் செய்ய தேர்ந்த இடம்தான் திருச்செந்தூர். கடற்கரையில் நடந்த அந்த போர் நாட்கள், மாதங்கள் நீண்டது. இறுதியில் பார்வதி தாயார் தந்த வேலால் முருகன் சூரபத்மனை வீழ்த்தினார். அரக்கனின் அகந்தை அழிந்தது, தீமை ஒழிந்தது, நன்மை நிலை பெற்றது. அந்த இடமே முருகன் நிரந்தரமாக குடிகொண்ட புனித தலமாக மாறியது. குழந்தையில்லா தம்பதிகள். காலங்கள் கடந்தன. முருகன் கோயில் புகழ் உலகம் முழுவதும் பரவியது. ஒரு கிராமத்தில் ஒரு தம்பதி இருந்தார்கள். அன்பு இருந்தது, செல்வம் இருந்தது. ஆனால் குழந்தை இல்லை. வருடங்கள் சென்றன. மருத்துவம், மருந்து, மந்திரம் எதுவும் பலன் அளிக்கவில்லை. ஒவ்வொரு குழந்தை அழுகுரலும் அந்த தாயின் மனதை கிழித்தது. திருச்செந்தூர் யாத்திரை. ஒரு நாள் திருச்செந்தூர் முருகன் குழந்தை வரம் தருவார் என்று யாரோ சொல்ல, அந்த தம்பதி நம்பிக்கையின் கடைசி விளக்குடன் திருச்செந்தூர் வந்தார்கள். கடற்கரையில் கால்கள் நனைந்தபடி கண்ணீர் கலந்த பிரார்த்தனை: முருகா, ஒரு குழந்தை மட்டும் தா, அதை உன் சேவைக்கே வளர்ப்போம். முருகனின் கருணை அந்த இரவு தாய்க்கு கனவு. வேலுடன் புன்னகையுடன் குழந்தை வடிவில் முருகன் தோன்றினார். கவலை வேண்டாம், உன் மடியில் நான் வருவேன். அந்த கனவுக்கு பின் அவள் கருவுற்றாள். வரம் நிறைவேறியது. 9 மாதங்கள் கழித்து அழகான ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தவுடன் அவன் முகத்தில் முருகனின் தேஜஸ் தெரிந்தது. அந்த தம்பதி குழந்தையை அழைத்துக் கொண்டு திருச்செந்தூர் வந்தார்கள். முடியிறக்கி பால் அபிஷேகம் செய்து கண்ணீருடன் நன்றி சொன்னார்கள். குழந்தை வரம் கொடுத்த முருகர். அன்று முதல் குழந்தை இல்லாதவர்கள், கர்ப்ப தடைகள் உள்ளவர்கள், சந்தான பாக்கியம் வேண்டுபவர்கள் திருச்செந்தூர் முருகனை நம்பிக்கையுடன் வணங்க ஆரம்பித்தார்கள். இன்றும் எண்ணற்ற குடும்பங்களில் குழந்தை சிரிப்பு ஒலிக்கிறது. அதற்கு பின்னால் ஒரே காரணம், திருச்செந்தூர் முருகனின் கருணை. முடிவு, க்ளோசிங் நேரேஷன். வேல் என்பது ஆயுதம் மட்டுமல்ல, அது கருணையின் சின்னம். முருகன் என்பது வீரன் மட்டுமல்ல, அவர் ஒரு தந்தை, ஒரு குழந்தை, ஒரு அருள். வேண்டுவோர்க்கு வேண்டியதை தருவான் திருச்செந்தூர் முருகன். வேலே வேலே முருகா. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.